ஹய்யா அலல் ஃபலாஹ்.
மிஃப்தாஹு ரிஸ்க். ரிஸ்க் வேணுமா? ரிஸ்க் வேண்டுமா? அல்லாஹ் கொடுக்கிற அருள், மரணமும் இரணமும் அல்லாஹ்வின் கையில் இருக்கிறது. அப்ப அந்த ரிஸ்க் எதனால அல்லாஹ் கொடுக்கிறான்? அஸ்ஸஅயு மஅல் இஸ்திக்ஃபார். ரிஸ்க்குக்கான திறவுகோல் இஸ்திக்ஃபாரும் இருக்க வேண்டும், சாதுரியமும் இருக்க வேண்டும். ஆனா நம்ம சமுதாயத்துல சாதுரியம் இருக்கு, இஸ்திக்ஃபார் இருக்கிறதா? கடைக்குள்ளே நுழைகிற பொழுது சாதுரியத்தோடு வியாபாரம் செய்ய வேண்டும் என்று நினைக்கிறோம். உள்ளே செல்லுகிற பொழுது இஸ்திக்ஃபார் வந்ததா? வந்தால் உங்கள் சந்ததியிலேயே ஏழ்மை இருக்காது. கடையை திறக்கும் போது இஸ்திக்ஃபார், சாத்தும் போது இஸ்திக்ஃபார், சாதுரியம். ஆனா இன்னைக்கு நம்ம சமுதாயத்துல எவ்வளவு சாதுரியம் தெரியுமா? எங்க ஊர்ல பஸ் ஸ்டாண்டுல ஒரு வயசான ஆளு, ஒரு வாலிபர், ரெண்டு பேரும் ஆரஞ்சு பழம் விற்கிறாங்க. இந்த வயசான ஆளு அஞ்சு பழம் பத்து ரூபா, அஞ்சு பழம் பத்து ரூபா, அஞ்சு பழம் பத்து ரூபாம்பாரு. அவருக்கு பின்னாடி ஒரு ஒரு வயசான ஒரு வாலிப பையன், வயசான ஆள் அஞ்சு அஞ்சுன்னு விற்பாரு. வாலிப பையன் ஆறு பத்து ஆறு பத்து ஆறு பத்துன்னு. இந்த வயசான ஆள்கிட்ட ஒருத்தன்னு வாங்குறதே இல்லை. ரெண்டு பேருமே பாய் தான். இந்த வாலிப பையன் எல்லாத்தையும் வித்துட்டு வித்துட்டு போயிடுறான். ஒரு நாள் கூப்பிட்டு ஒரு வருஷமா பார்த்து, என்னங்க நீங்களும் பேசாம ஒன்ன சேர்த்து கொடுத்துட வேண்டியதானே, அஞ்சு கொடுக்கறது ஆறு அவன் கொடுக்குறான்ல, நீங்களும் கொடுத்துட வேண்டியதானே. அவரு ரகசியமா சொன்னாரு, அதுல கோச்சுக்காதீங்க, அது என் மகன்தான்னாரு. அது என் மகன் தான், நான் அஞ்சு அஞ்சுன்ட்டு போயிருவேன், அவன் ஆறு ஆறுன்ட்டு வித்துருவான். நான் ஆறு பழம் ஆறு பழம்னு சொன்னாக்கா ஏழு தரியான்னு பார்க்கிங் பண்ணுவான். அதனால நாங்க கையாளுற வழி. இப்ப சாதுரியம் நம்ம சமுதாயத்திலே ஏராளம் உண்டு. சிறுவர்கள் கூட, வீட்டு பக்கத்து வீட்டு பையன் எவ்வளவு சாதுரியமான அறிவு, எவ்வளவு சுட்டி, நம்ம அஜர்த்து புள்ள மாதிரி. பாரக்கல்லா, அல்லாஹ் கல்வி ஞானத்தை அதிகமாக்கி தந்துள்ளானாங்க அந்த பிள்ளைக்கு. அன்புக்குரியவர்களே, ரொம்ப சுட்டி. நேரா போய் பொதுவாகவே இந்த மளிகை கடையில ஜாமான் நிறைய வாங்கினா நம்ம ஊர்ல கொஞ்சம் சீரக மிட்டாய் அள்ளி கொடுப்பாங்க. அந்த கடைக்காரு தம்பி கொஞ்சம் சீரக மிட்டாய் எடுத்துக்க பண்ணாரு. அவன் எடுக்கவே இல்லை, வேணான்ட்டான். சீரக மிட்டாயெல்லாம் வேணான்ட்டான். அப்புறம் அவங்க அத்தாட்ட சொல்லி வாப்பாட்ட சொல்லி கொஞ்சம் சீரக மிட்டாய் எடுத்துக்க சொல்லுங்களேன். அவரு சொல்றாரு முடியாது. பரவாயில்ல, இவ்வளவு பரிசுத்தமா இருக்கிறானே, நல்லா வளர்த்துருக்கிறாங்க அம்மா என்றெல்லாம் நினைச்சிட்டு கடைசியில போகும்போது கடைக்காரரே பார்த்து ஆச்சரியப்பட்டு அவர் ஒரு கையில அள்ளி கொடுத்துட்டாரு. அவன் வாங்கிட்டு போயிட்டான். வாங்கிட்டு போன உடனே போற வழியிலேயே அவன் சொல்லிட்டு போறான், வாப்பா நான் ஏன் தெரியுமா வேணாம் வேணான்னு சொன்னேன், என் கை சின்னதுன்னாங்க. என் கை சின்னது, நானா எடுத்திருந்தா கொஞ்சம் தான் எடுத்துருக்கணும். அதனால கொஞ்சம் பொறுமையா இருந்தா அவரே அள்ளி கொடுப்பார்ல, அவர் கை பெருசுவாப்பா.
இப்ப சிறிய பிள்ளைகளிலிருந்து அத்தனை பேர்களுக்கு நம் சமுதாயத்திலே சாதுரியம் உண்டு. ஆனால் அதோடு சேர்த்து இஸ்திக்ஃபார் உண்டா? உமரே ஃபாரூக் ரலியல்லாஹு தஆலாவினுடைய அடிமை சஹர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் கோடீஸ்வரனாக மாறுகிறார்கள். உமர் ரலியல்லாஹு தஆலா பேட்டி கேட்கறாங்க, நீங்க கோடீஸ்வரனா மாறிட்டீங்களே, எப்படி மாறினீங்கன்னு கேட்கும்போது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதை தான் சொன்னார்கள், நான் சாதுரியத்தை கையாளுகிறேன், இஸ்திக்ஃபாரை கையாளுகிறேன். அது மட்டுமல்ல, அல்லாஹும்ம பாரிக் லி உம்மத்தி ஃபி புக்கூரிஹா, இந்த உம்மத்திற்கு யா அல்லாஹ் அதிகாலையிலே பரக்கச் செய்வாயாக என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்களே, அதை எடுத்து நான் வாழ்க்கையிலே கையாளுகிறேன். எனவே அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் எனக்கு பரக்கத்தை கொடுத்திருக்கிறான். அன்புக்குரியவர்களே, இஸ்திக்ஃபாரை விடக்கூடாது. ரிஸ்க் வேண்டுமானால் சஐமால் இஸ்திக்ஃபார்.